மகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பரிகார பூஜை செய்த போது மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. சாமியார் போன்று நடித்து கொலையை அரங்கேற்றிய ஆட்டோ ஓட்டுநர் சிக்கியது எப்படி?
பரிகார பூஜை செய்வதாக கூறி மூதாட்டியை சுத்தியலால் அடித்துக் கொன்ற ஆட்டோ ஓட்டுநர் சக்திவேல் இவர்தான். இரத்தக்கரை படிந்த சட்டையின் அடையாளத்தை வைத்து போலீசார் குற்றவாளியை பிடித்தது எப்படி? திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அகரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆறுமுகம் ஈஸ்வரி தம்பதி. வெள்ளக்கோவில் செம்மாண்டம்பாளையம் சாலையில் ஆறுமுகம் பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். இந்த தம்பதியின் ஒரே மகன் உதயகுமார் கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டையில் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். உதயகுமாருக்கு திருமணமாகியும் குழந்தை இல்லாததால் குழந்தை பாக்கியம் வேண்டி பெற்றோர் பல கோவில்களுக்குச் சென்று பரிகாரம் செய்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த 30ஆம் தேதி அதிகாலை ஆறுமுகம் ஈஸ்வரி தம்பதி பர்னிச்சர் கடையில் உள்ளே இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரத்த காயங்களுடன் கிடந்த ஆறுமுகத்தை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஈஸ்வரி சம்பவ இடத்திலேயே இறந்து கிடந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஆறுமுகத்தின் அருகில் இருந்த கடைக்காரர்கள் மற்றும் பகுதிவாசிகளிடம் விசாரணையை தொடங்கினர் போலீசார். தொடர் விசாரணையில் ஆறுமுகத்தின் கடைக்கு அடிக்கடி வரக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர் சக்திவேல் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தன்று காலை சக்திவேல் சட்டையில் இரத்தக்கரையுடன் சென்றதை பகுதிவாசிகள் பார்த்துள்ளனர். மதுரையில் மாமியார் வீட்டில் பதுங்கியிருந்த சக்திவேலை கடந்த 1ஆம் தேதி போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலைக்கான காரணம் தெரியவந்தது. ஆறுமுகம் ஈஸ்வரி தம்பதியின் பர்னிச்சர் கடையில் விற்பனையாகும் பொருட்களை சக்திவேல் ஆட்டோவில் ஏற்றிச் செல்வது மூலமாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பல ஆண்டுகளான பழக்கத்தால் தம்பதியரிடம் 1 லட்சம் ரூபாய் வரை சக்திவேல் கடன் பெற்றுள்ளதாக தெரிகின்றது. மகனின் குழந்தை பாக்கியத்திற்காக கோயில் கோயிலாக அழைத்து வந்த தம்பதியிடம் தனக்கு மாந்திரீகம் தெரியும் என்று சொல்லி நம்ப வைத்துள்ளார் சக்திவேல். குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு பரிகார பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லியுள்ளார். அதை நம்பிய ஆறுமுகம் ஈஸ்வரி தம்பதி தங்கள் கடையில் பரிகார பூஜைக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். கடந்த 30ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் ஆறுமுகம் தனது பர்னிச்சர் கடையை திறந்து பூஜைக்கு ஏற்பாடுகள் செய்துள்ளார். அங்கு வந்த சக்திவேல் பூஜைகள் செய்வதாக கூறி சிறிது நேரம் நடித்துள்ளார். பூஜைகள் முடிந்த பின்னர் காலில் விழும்படி கூறவே தம்பதி சக்திவேலின் காலில் விழுந்துள்ளனர்.
அப்போது தான் கையில் மறைத்து வைத்திருந்த சுத்தியலால் தம்பதியரை கடுமையாக தாக்கியுள்ளார் சக்திவேல். இதில் இரத்த வெள்ளத்தில் ஈஸ்வரி சாய ஆறுமுகம் படுகாயமடைந்த நிலையில் விழுந்தார். பின்னர் ஈஸ்வரி அணிந்திருந்த 5 பவுன் நகைகள், ஆறுமுகம் வைத்திருந்த 10,000 ரூபாய் ரொக்கத்தையும் பறித்து கொண்டு தப்பி ஓடியதாக சக்திவேல் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். பரிகார பூஜை செய்வதாக கூறி மூதாட்டியை கொலை செய்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் வெள்ளக்கோயிலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.